Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜகுமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு பழனியப்பன் அவர்கள் சார்பாகவும், திருமதி பானுமதி அவர்கள் சார்பாக மற்றும் பத்மாஸ்ரீ அவர்கள் சார்பாக மற்றும் தங்கச்சி மச்சான் அண்ட் தாத்தா பாட்டி திரு ரங்கசாமி அவர்கள் சார்பாகவும், திருமதி வள்ளியம்மை அவர்கள் சார்பாக மற்றும் சிகப்பு பெருமாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாமா அத்தை திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் அமராவதி அவர்கள் சார்பாக மற்றும் டிபிஎஸ் உறவினர்கள் மற்றும் அன்புள்ள ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃபர் பாபு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க நண்பர்கள் மிட் நைட் சிட் கிளப் நண்பர்கள் அண்ட் புகழ் வீரன், மேஸ்ட்ரோ ஜிம் மணி மற்றும் தளபதி ரஞ்சித் சூர்யா அண்ட் மானிட்டர் மணிவண்ணன் மற்றும் செல்வகுமார் அண்ட் குட்டீஸ் கவின் மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ணாங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்னேகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நேத்ரா அண்ட் சந்தியா மற்றும் அவங்க தம்பி Nitish, Vijay, Yogesh and all family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பொய்கை குடியிலேருந்து சுபாஷ் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்காராம் மற்றும் அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ சுபாஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பார்த்திபன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது திரு தாமோதர கிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு கோகுல கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் அஜய் வண்டாரியார் அவர்கள் சார்பாக மற்றும் பாஸ்கர் ஜோதி ஆனந்த் அவர்கள் சார்பாக மற்றும் மணி அண்ட் நிஷாந்த் அவர்கள் சார்பாக மற்றும் பிரகாஷ் ராஜ்குமார் சிவா அவர்கள் சார்பாக மற்றும் டிஃபரெண்ட் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் புதுக்கோட்டை அண்ணன் மதன் ஜுவல்லரி அண்ட் மதன் பாலு அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது வடவளம் இன்ஜினியர் செந்தில் அவர்கள் சார்பாகவும் அண்ட் புதுக்கோட்டை உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாந்தி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சன் இலேசா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா நந்தினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ நம்ம நந்தினிக்கு அலோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, தம்பி and all family members. And இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னா தேன்மொழி காட்வின். ஸோ இவங்க வந்து வர நந்தினிக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. நந்தினிக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Nandini. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா கீர்த்தி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பரந்தாமன். இந்துமதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்திக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கீர்த்திக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே கீர்த்தி.